ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழே பணியாற்றக்கூடிய, அதாவது ஐஏஎஸ் அலுவலரிலிருந்து கடைகோடி ஊழியர் வரை, அதில் வந்து ஐஏஎஸ் அலுவலர், இணை இயக்குனர், துணை இயக்குநர்கள், மேலும் வட்டார வள மையத்தினுடைய ஆசிரியர் பயிற்றுனர்கள், பகுதி நேரத்திலே பணியாற்றக்கூடிய சிறப்பு ஆசிரியர்கள், மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு ஆசிரியர்கள், பொறியாளர்கள், இப்படி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் பணியாற்றி கொண்டிருக்கிற அந்த துறையில் இந்த மாதம் ஊதியம் இதுவரை அவர்களுக்கு கிடைக்கப்பெறாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது மிகுந்த வேதனையை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஒட்டுமொத்த ஆசிரியனமும் இன்றைக்கு இதை மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொற்ப ஊதியம் தான் வாங்குறாங்க. அந்த ஊதியமே இந்த மாதம் இல்லைன்னா எப்படி? ஊதியம் இல்லாமல் ஒரு அரசு ஊழியர் ஆசிரியருடைய வாழ்க்கை என்பது ஒரு கழிக்கிறதே சாதாரண இல்லை. எல்லாம் இஎம்ஐ கட்டுவாங்க, அடுத்து லோ லோன் வாங்கியிருப்பான், அன்றாட செலவுகளுக்கு இது ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிற நேரத்தில் ஒரு மாதிரி ஊதியம் இல்லாமல் இருப்பது என்பது மிகுந்த வேதனைக்குரியது. அந்த வேதனையான நிலைக்கு யார் காரணம்னு உள்ளே போய் பார்க்க போனால் ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு தான் இதற்கு காரணம் என்ற செய்தி எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி இயக்கம் சமக்ர சிக்ஷா திட்டம் என்பது ஒன்றிய அரசு மாநில அரசு மாநில அரசோட பங்கு பங்களிப்போட செயல்படுத்தக்கூடிய திட்டம். ஒன்றிய அரசு அறுபது சதவீத நிதியும் மாநில அரசு நாற்பது சதவீத நிதியும் கொடுத்து செயல்படுத்துகிற திட்டம் இது. இதில் வந்து அதில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு ஊதியங்களும், மாணவர்களுக்கான ஊக்கத்தொகைகளும், பள்ளி வளர்ச்சிக்கான அந்த தொகைகளும், கலை திருவிழாக்கள் போன்ற இது போன்ற விழாக்களும் இதில் இந்த திட்டத்தில் நடப்பது என்பது வழக்கம். இப்போ கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை வழங்கலை. அப்போ மாநில அரசு வழங்கக்கூடிய நிதியை வச்சு April, May, June, July, August மாதம் வரை மாநில அரசோட நிதி. அப்போ ஒன்றிய அரசோட நிதி எவ்வளவு? ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய். மாநில அரசோட பங்களிப்பை கிட்டத்தட்ட வச்சு ஐந்து மாதம் வந்து மாநில அரசு அந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தை நடத்துது. எப்படி நம்பிக்கை இல்லை? நிச்சயம் அந்த மாணவனுடைய கல்வியிலேயோ ஆசிரியர் ஊதியத்திலேயோ ஒன்றிய அரசு விளையாட்டுத்தனமாக இருக்காது, மெத்தனமாக இருக்காது, எப்படி வழங்கிடுன்ற நம்பிக்கை இல்லை. இன்ன வரைக்கும் வழங்கலை. இதுக்கு என்ன காரணம்? மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கை ஏற்காமல் நமக்குன்னு ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்க வேண்டும் என்று இந்தியாவிலே முன் முன்மாதிரியா நம்ம மட்டும்தான் செயல்பட்டு குழு அமைச்சு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த சூழல்ல ஏற்க மாட்டோம் என்று சொன்னதுல அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழே வரக்கூடிய அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளில் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடல. கையெழுத்திட்டாதான் நாங்கள் ரெண்டாயிரம் கோடியை ஒதுக்குவோம் என்று ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் கீழே இயங்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களின் வரி வருமானத்தையும் ஒன்றிய அரசு கொண்டு போய் பிற மாநிலங்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு பிடிவாதம் பிடிப்பது என்பது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. அந்த ஒன்றிய அரசு பிடிவாதம், நீ வந்து பிஎம்சியில் கையெழுத்து போட்டாதான் தருவேன்னா என்ன அர்த்தம்?
புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கையில் இருக்கிறது, குலக்கல்விக் கொள்கை இருக்குது, இதெல்லாம் ஏற்க முடியாதுன்னு தமிழ்நாடு அரசு சொல்லியாச்சு. பல முறை அதிகாரிகள் ஒன்றிய அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒன்றிய அமைச்சரோட நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தினார். எம்பிக்கள் குழுவும் சேர்ந்து அவங்கள கோரிக்கை வச்சாங்க. எல்லாத்துக்கும் மேல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக ஒன்றிய பிரதமரை ஒரு சில தினங்களுக்கு முன்பாக டெல்லியில சந்திச்சாரு. சந்திச்சு கோரிக்கை வச்சார். மூணு கோரிக்கையில் இந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தை ஒதுக்குங்க ரெண்டாயிரம் கோடின்னு கேட்டார். சொல்லும்போது நல்லா சொல்லுவார், மா ஊதிய ஊழியர்களுக்கு கூட சம்பளம் கொடுக்க முடியாத நிலைமை என்று சொன்னார். அதையும் இதுவரையும் பொருட்படுத்தலை. இப்போ தமிழ்நாட்டின் மீது ஒன்றிய அரசுக்கு என்ன அப்பேற்பட்ட வன்மம் கோபம் என்று தெரியவில்லை. இந்த மெத்தனமான போக்கை, இதனால இன்னைக்கு ஆசிரியர்கள் ஊதியம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலையை அறிந்து தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த தமிழ்நாட்டு மாணவர்களுடைய, தமிழ்நாட்டு ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில் ஒன்றிய அரசு விளையாட வேண்டாம். இது ஒட்டுமொத்தமாக இந்த நிதியை ஒதுக்காதோட தாக்கம் ஆசிரியர் ஊதியத்தை எல்லாம் தாண்டி மாணவர்களுடைய ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளோட தரத்தை பாதிக்கிற வகையில் இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறையில் உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னுதாரணமாக இருக்கு. அந்த வளர்ச்சி ஒருவேளை பொறுக்க முடியவில்லை, தாங்க முடியவில்லை என்று தான் எங்களுக்கு தோணுது. அப்போ ஏன் அதை நிறுத்தணும்? உங்களுடைய ஈகோலாம் வந்து தயவு செஞ்சு ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் மேலே காட்ட வேணாம். உடனடியாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி நூறு கோடியை ஒன்றிய அரசு விடுவிக்க வேண்டும். இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மிக அவலமான நிலையை போக்க வேண்டும். உடனடியாக சமக்கிர சிக்ஷா அபியான் திட்டத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் ஊதியத்தை கிடைக்க ஒன்றிய அரசு வழிவகை செய்யணும். ஊதியத்தில் ஒரு ஒருத்தர் ஊதியம் இல்லாமல் போய் பாடம் எப்படி நடத்த முடியும்? வேலை எப்படி செய்ய முடியும்? பாதிக்க போகிறது யார்? மாணவர்கள், எதிர்கால சமுதாயம், இந்திய ஒன்றியத்தின் எதிர்கால சமுதாயம் மாணவர் சமுதாயம். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவருடைய பங்களிப்பு பல அதிகம். தமிழ்நாட்டோட கல்வி நலனோடு ஒன்றிய அரசு விளையாட வேண்டாம். வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். விரைவாக இந்த பிரச்சனைக்கு ஒன்றிய அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும். ஒன்றியத்தினுடைய பிரதமர் ரெண்டாயிரத்தி நூறு கோடி விரைவாக ஒதுக்க வேண்டும். எங்களுக்கு வேற வழி தெரியல. எங்கள் கூட இருக்கிற ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட மற்ற ஊழியர்கள் பதினெட்டாயிரம் பேர் ஊதியம் இல்லாமல் ஒரு தரப்பு ஊதியம் வாங்குறது எங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. மாநில அரசும் தன்னால் ஆன, அதாவது கொடுக்கின்ற அஞ்சு மாதம் பண்ணியாச்சு. இது ஒன்றிய அரசு பிடிவாதம் பிடிவாத போக்கை கைவிட்ட வேணும். இல்லைன்னா எங்களுக்கு வேற வழி தெரியல. அனைத்து ஆசிரியர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் ஏற்கனவே அறிவிக்க வேண்டிய போராட்டம் இது. கொஞ்சம் விரைவில் அறிவிக்கும் என்ற நம்பிக்கை. முதலமைச்சர் சென்றிருக்கிறார், அவருக்கும் வந்து மதிப்பளித்து அறிவிப்பார்கள் நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் அதையும் இப்போ இல்லை.